அலங்காநல்லூரில் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் வாலிபால் போட்டி. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் டாக்டர் APJ Abdul Kalam மற்றும் புதுப்பட்டி ஸ்ட்ரைக்கர்ஸ் வாலிபால் கிளப் இணைந்து நடத்திய மாபெரும் வாலிபால் போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் மற்றும் பள்ளியின் தலைமையாசிரியர் வாசிமலை கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தனர். இந்த போட்டியில் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் பெண்களுக்கான முதல் பரிசினை பெற்றுச் சென்ற அலங்காநல்லூரை சேர்ந்த SA Satish Anandan அணியினரும், இரண்டாவது பரிசு அமெரிக்கன் கல்லூரி அணியினரும், மூன்றாவது பரிசு லேடிடோ கல்லூரி மாணவிகள், நான்காவது பரிசு 15 B Mettupatti CM Udaya brother Silambu brothers அணியினருக்கு கோப்பை மற்றும் சான்றிதழை சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கினார். மாணவர்களுக்கான போட்டியில் முதல் பரிசினை தஞ்சாவூர் சோர்ஸ் ஹாஸ்டல், இரண்டாவது பரிசு ஏசி அமெரிக்கன் பள்ளி, மூன்றாவது ராஜபாளையம் நாடார் மேல்நிலைப் பள்ளி அணியினரும், நான்காவது மதுரை சிஓஐ பள்ளி அணியினருக்கு குழுவின் சார்பாக கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த போட்டியை சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு போட்டியை பார்த்து ரசித்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக இந்திய அணிக்காக விளையாடி அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்த மோகன் உக்கிரபாண்டியன் மற்றும் கபிலன் கலந்து கொண்டனர். மேலும் திமுக ஒன்றிய செயலாளர்கள் தன்ராஜ், பரந்தாமன், நகர செயலாளர் ரகுபதி, பேரூராட்சித் தலைவர் ரேணுகாஈஸ்வரி கோவிந்தராஜ், ஆனையூர் பகுதி செயலாளர் மருதுபாண்டியன், மதுரை மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ராமமூர்த்தி மற்றும் புதுப்பட்டி முத்தையா, காங்கிரஸ் வட்டாரத் தலைவர் சுப்பாராயலு, ஒன்றிய துணைச் செயலாளர் அருண்குமார் மற்றும் பொன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். போட்டியின் முடிவில் நன்கொடை வழங்கியவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை Pudupatti Kumar brothers, Madurai king brothers, Alangai ஸ்வைகர் செய்திருந்தனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.